pf அமௌண்ட்டை ரொம்ப நாளாக வித்ட்ரா பண்ணாமல் இருந்தால் என்ன ஆகும்? ஒரு pf மெம்பர் எவ்வளோ காலத்துக்கு pf அமௌண்ட்டை அக்கௌண்ட்டில் வச்சுட்டு இருக்க முடியும்? அப்படி வச்சுட்டு இருந்தாலும் pf அமௌண்ட்டுக்கு தொடர்ந்து இன்ட்ரெஸ்ட் வந்துட்டே இருக்குமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு pf மெம்பரோட pf அக்கௌண்ட்டில் எம்ப்ளாயர் வந்து ஒவ்வொரு மாதமும் pf கண்ட்ரிபியூஷனை பே பண்ணிகிட்டே வருவாங்க. இதனால் pf அக்கௌண்ட்டில் இருக்கிற pf அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இந்த pf அமௌண்ட்டை உங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் வித்ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாபில் இருக்கும்போது ஃபார்ம் தேர்ட்டி ஒன்னை யூஸ் பண்ணி அட்வான்ஸ் பணத்தையோ அல்லது ரிசைன் பண்ணதுக்கப்புறம் ஃபார்ம் நைன்டீனை யூஸ் பண்ணி ஃபுல் pf அமௌண்ட்டையோ வித்ட்ரா பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ரொம்ப காலமாக pf அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஜாபில் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் pf அமௌண்ட்டுக்கு தொடர்ந்து இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். இதன் மூலமாக உங்கள் மொத்த pf அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஒரு கம்பெனியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரிசைன் பண்ண டேட்லேருந்து மூணு வருஷம் வரைக்கும் உங்கள் pf அக்கௌண்ட்டில் இருக்கிற அமௌண்ட்டுக்கு தொடர்ந்து இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். அந்த மூணு வருஷத்துக்குள்ள நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஜாபில் ஜாயின் பண்ணிட்டா pf interest கண்டினியூ ஆகும். சப்போஸ் மூணு வருஷத்துக்குள்ள நீங்கள் எந்த ஜாப்லேயும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா நாலாவது வருஷத்திலிருந்து உங்கள் pf அக்கௌண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. அதாவது உங்கள் pf அக்கௌண்ட்டில் மூணு வருஷம் வரைக்கும் pf கண்ட்ரிபியூஷனை பே பண்ணலை அப்படின்னா நாலாவது வருஷத்திலிருந்து இன்ட்ரெஸ்ட்டை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அடுத்து ஒரு pf மெம்பர் வந்து எவ்வளோ காலத்துக்கு pf அமௌண்ட்டை அக்கௌண்ட்டில் வச்சுட்டு இருக்க முடியும் அப்படின்னா அதுக்கு காலவரம்பு கிடையாது. நீங்கள் எத்தனை வருஷம் வேணும்னாலும் pf அமௌண்ட்டை எடுக்காமல் அக்கௌண்ட்லேயே வச்சுட்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் மூணு வருஷத்துக்கும் மேலே எந்த ஜாப்லேயும் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் உங்கள் pf அமௌண்ட் வந்து எத்தனை வருஷம் pf அக்கௌண்ட்டில் இருந்தாலும் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வராது. நீங்கள் எப்போ மறுபடியும் ஒரு ஜாபில் ஜாயின் பண்ணி pf கண்ட்ரிபியூஷனை உங்கள் pf அக்கௌண்ட்டில் பே பண்ணுறாங்களோ அப்போ தான் அந்த pf அமௌண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் வர ஸ்டார்ட் ஆகும். இந்த வீடியோவில் pf பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.